சம்பேங்கி என்னை கொண்டு தலைவாரி மயிர் முடித்தாள்.
சபாஷ்,
சம்பேங்கி என்னை கொண்டு தலைவாரி மயிர் முடித்தாள்.
அற்புதம்.
நெத்திக்கு திலகமிட்டாள், நேர் விழுக்கி மைதிட்டினாள். அந்த பார்வதி பெண்ணாளுக்கு நெத்திக்கு அழகா திலகம், நேர் விழிக்கு மைக்கி அப்படி மை போட்டு தீட்டுகிறார்.
திலகம் ஆ தீட்டி வைத்திருக்கிறா அப்படி.
சம்பேங்கி எண்ணெய் கொண்டு தலைவாரி மயிர் முடிக்கிறாள்.
ஆ முடிக்கிறா.
அம்மை கூந்தல் அப்படி அல்லவா?
ஆமா, அவ்வளவு அழகு.
கொண்ட காய் கூர்ந்த மலர் உகார்ந்த பொருள் கரு மேகம் சூழ்ந்து கரு வண்டுகள் கூடினால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குமாம் கரு கூந்தல் அழகு.
ஆம், அடர்ந்த கூந்தல் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இந்த மாதிரி கருப்பா இருக்கும்.
கரு கருன்னு பூரா வண்டி பை. ம் ஒரிஜினலானே
இல்ல, இது ஒரிஜினல். ஆமா,
பயந்துட்டாப்ல.
கருமேகம் சூழ்ந்தது போல் கன்னியாருடைய கரும் கூந்தல் அழகை நம்மை பார்வதிக்கு அப்படி இருக்குமா?
ஆமா, அப்படி அழகாக இருக்கிறார்
மூன்றாம் பிறை அளித்த நெத்தி, மூன்றாம் பிறை இருக்கு அல்லவா, அதை பார்க்கின்ற போது அழகா இருக்கும்.
சிவபெருமான். ரொம்ப அழகா இருக்கும். கொஞ்ச நேரம் தான் தரிசனம் கொடுக்கும்.
ஆ, அதான் மூன்றாம் பிறை என்று சொல்வார்கள்.
அழகா இருக்கலாம், அதனால சொல்வார்கள். ஆமா,
மன்மதன் வெல்லும் இந்திரன் வெல்லும் வளைத்து வைத்தது போல் அவள் இரண்டு புருவங்கள்.
இந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணானே, அந்த பக்கம் ஒண்ணு, அந்த பக்கம் ஒண்ணு.
அந்த ரெண்டு ரெண்டு புருவம் தானே இருக்கு ஒரு ஆளுக்கு?
அத ரெண்டு வில்லு சொன்னீங்களே, அதை கேட்டேன்.
இல்ல, ஒரு ஆளுக்கு நாலு புருவமா இருக்கு, ரெண்டு தானே.
இல்ல இல்ல, ரெண்டு தான். ஆமா,
அந்த இரு புருவங்களை பார்த்தால் மன்மதன் வெல்லும் இந்திரன் வெல்லும் வளைத்து வைத்தது போல் இருக்குமா கத்தி போல.
அப்படி ஒரு அழகு.
மீனுடைய செயல் போல் அந்த பெண்ணுடைய கண்கள் அப்படி இருக்குமா?
ஆ அப்படி கத்தி மாதிரி
என் அம்மை பார்வதி கண்ணை பார்த்தா அப்படி இருக்கும்.
இருக்கிறது.
கத்தரி பூ பூ பூத்தது போல் கன்னியாருடைய காதலகு, குமளம் வளம்போலுடைய நாசி அழகு, கோபம் வளம்போல் உதல் அழகு, வள்ளி கொடி தரித்தது போல் வண்ணக்கிளியாருடைய கண்ணும் அழகு.
சபாஷ், அழகு, நாசி, ரைட், அழகு அழகு.
அவருடைய பற்களை பார்த்தால் முத்துக்களை உதிர்த்து வைத்தது போல் பச்சரிசி மாதிரி அப்படி இருக்குமா?
என் மாப்பிள்ளைக்கு மாதிரி. ஆ முல்லை அரும்பு இவ்வளவு இவ்வளவு நிலம் நானே இருக்கு.
முல்லை அரும்பு போல். இல்ல, முல்லை அரும்பு நிறம் எப்படி?
ஓ, அப்படி அந்த நிறத்துல கட்ட கட்டையா.
வெள்ளை நிறம். ஆ, அப்படி அழகாக இருக்குமா?
இருக்கும்.
கமுகுபாலை சாய்ந்தது போல் அவருடைய கழுத்தழகு ஒரு அழகு, ஒய்யாரமான தோள் விஸ்தாரமான மார்பும் ஆளிலே சைக்கிளை அடி வைத்தது போல் அடிவயிறு அழகு, செவ்வாழை தண்டு போல் சேர்ந்த இரண்டு தொடை அழகு, கட்டிலுகால் களைந்தது போல் உடைய கணுக்கால் அழகு, ஆமை ஓடு பதித்தது போல் அவருடைய பாதம் அழகு.
சபா சபா அழகு. ஆமா. அழகு. அழகு.
அந்த பாதத்தில் இருக்கும் நகத்தை கண்டால் முத்து வைரம் வைடூரியம் புஷ்பராகம் கோமேதகம் மரகதம் நீலம் பச்சை என்று சொல்கின்ற வைரங்களை பதித்தது போல் இருக்குமா?
அவ்வளவு அழகாக இருக்கும்.
அப்படி அழகு.
இதோ ஆ
அந்த அழகுக்கு இன்னும் அழகாக என்ன சேர்க்கிறாள்?
ஆகா ஆகா, உங்க வர்ணிப்பிக்கே முடிஞ்சு போச்சுல.
தங்க நகை. ஆ தங்க நகை பெண் அல்லவா?
ஆமா, அப்படி வர்ணிச்சிட்டே. ஆமா அப்பா,
என் அம்மை பார்வதி அழகை கேட்கணுமா?
அது உங்க வர்ணிப்பை சொல்லியா செய்யணும்.
அவ அழகை சொல்வதற்கு நமக்கு ஒரு நாவு தான் அண்ணன் கொடுத்திருக்க. ஆயிரம் நாவை படைத்த ஆதி சேடனாலும் சொல்ல முடியாத அழகு.
அப்பேற்பட்ட அழகு ஒரு கொடுப்பனை.
அந்த அழகு அம்மை அல்லவா? அந்த அம்மைக்கு அழகாக பட்டு பீதாம்பரம் தானே அழகாக அணிவித்து கொடுக்கிறார்.
ஆ தானே ஆமா.
யார் கொடுக்கிறார்?
யார் கொடுக்கிறா?
பிரம்மசக்தி கொடுக்கிறார்.
கொடுக்கிறா.
தங்கத்தினால் செய்த மணி தாவிடமா முக்கத்தியா,
தங்கத்தில செய்த மணி திராவிடமா முகத்தியா,
தங்கத்தினால் செய்த மணி தாவிடமா முக்கத்தியா,
தங்கத்தில செய்த மணி திராவிடமா முகத்தியா,
கண்களனு புல்வளையாடினா ஏ மாட்டினா என் கைவிரலில் மோதிரங்கள் பூட்டி பார்வதிக்கு கண்களனு புல்வளையல் மாட்டினா
பூட்டினா தங்கத்தில செய்த மணி திராவிடமா முகத்தியா,
தாவிடமா முக்கத்தியா.
தங்கரட பொன்வளையம் மாட்டினா, விரலதில மோதிரத்தை பூட்டினா, கை விரலதில மோதிரத்தை பூட்டினா.
மூவாயிரம் முன்பேருமா மூக்கத்தையும் பட்டக்கெல்லாம்,
மூவாயிரம் பொன்பொருள முகத்தி அமைச்ச கள்ள,
மூவாயிரம் முன்பெருமா மூக்கத்தியம் பட்டக்கெல்லாம்,
மூவாயிரம் பொன்பொருள மூக்கத்தி அமைச்ச கள்ள,
மூக்கில் ஒரு புல்லாக்கை மாட்டி பார்வதிக்கு மாட்டினா முகத்தை கொஞ்சம் அடையாக,
காட்டின
முகத்தை கொஞ்சம் அடையாக காட்டினா
அவன் மூக்கதில மூக்கத்தையும் மாட்டின,
மாட்டினா
கொஞ்சம் நாளையா காட்டின.
அவ முகத்தை அவ முகத்தை கொஞ்சம் ஜாடையாக காட்டினா காட்டினா. பாதகம் கண்ட பொழுது இடு உண்டாமு கொழுது,
ஒரு பாதகம் கண்ட கொலுசு இடு உண்ட முகத்திய,
பாதகம் கண்ட பொழுது இடு உண்டாமு கொழுது,
பாதகம் தண்ட கொலுசு ஈடு உள்ள முகத்தில
பத்திரமாதுங்க ஒட்டி அம்மா ஒட்டி ஒட்டி அவளை பார்க்க பதினாயிரங்கள் பார்வதியை பார்க்க பதினாயிரங்கள் வேணும்மா வேணும்மா.
யானம்மா வேணுமா வேணுமா மாத்து தங்கம் ஒட்டி யானம்மா
ஒட்டி ஒட்டி ஞானம்மா
அவளை பார்க்க பதினாயிரங்கள் வேணுமா?
ஞானம்மா பார்க்க பதினாயிரம் வேணும்மா. ஒரு கொடிய முன்னல் விட்டு சவுக்கடிய ரவுக்கு விட்டு
ராக்கடிய மின்னல் பட்டு யுவக்கடிய ரவக்கப்பட்டு
ரக்குடிய முன்னல் விட்டு சவுக்கடிய ரவுக்கு விட்டு
ராக்கடிய மின்னல் பட்டு சவுக்கடிய ரவுக்கப்பட்டு
பாவாடு கவனிரவுக்கு இறங்கவே பாவாடு கவனிரவுக்கு அவ பாதச்சர ஓசை அது துளங்க பாதச்சர ஓசை அது துளங்கவே துளங்கவே
உலகவே உலகவே பாவாடு ரவணி ரவுக்க விளங்கவே பாவாடு ரவணி விளங்கவே
ஓசை அது துளங்கவே.
அது தொடங்கவே.
கண்டவர் மனமகிழ கழுத்தரு திருமாலைகளா
கண்டவர்கள் மனமகிழ கழுத்திரத்தின மாலைகள
கண்டவர்கள் மனம் மகிழ கழுத்திரத்தின மாலைகளா
கண்டவர்கள் மனம் மகிழ கழுத்திரத்தின மாலைகள
காசிநாதர் புகழும் மட்டும் சேலையா பட்டு சேலை ஆரணி சேலையா தாம்பரம் சேலையா போர்த்துக்கு சேலையா ஆரணிக்கு சேலை நாகண்டரம் சேலை பார்க்க பதினாறங்கள்
சேலைய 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 வேணுமா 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 வேணுமா?
சேலையா பின்னில் தேடை தண்ணீர் நோயா போவை சூடினா பின்னில் தேடை தண்ணீர் நோயா மல்லிகை பிச்சை முல்லை கனகம்பரம் கல்யாணி மறி கொழுந்து பாரிஜாதம் அவன் மின்னில் தேடை தண்ணீர் நோயா புகை சூடி ஜெய புகை சூடி மன பெண்ணாக பார்வதியும் ஆகினார் மன பெண்ணாக பார்வதியும் மாறினார் மாறினார்
பூவை சூடின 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 பூவை சூடின
புகை சூடினார்
பார்வதி வாயினாலே.
மன பெண்ணாக பார்வதியும் மாறினார். இப்படி.